அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஊரில் அந்த காத்தவராயன் கூத்துன்னு சொல்லி ஒன்று நடக்கும் ஈழத்தில். அதில் முதல்ல வேடமுடுறவங்க வந்து அடுத்த வேடத்துக்காக தயாராகும் பொழுது திரையை இழுத்து விட்டுட்டு ஒருத்தர் அறிவிப்பார், ஆடுவோர் ஆடலாம் பாடுவோர் பாடலாம் அப்படின்னு. அப்போ குழந்தையா இருந்துட்டு மேடைக்கு முன்னாடி இருந்துட்டு நான் பாட போவேன், ஆடுவேன், எல்லாம் பண்ணுவோம். இப்போ எல்லாரும் பேசி முடிஞ்சதுக்கு பிறகு ஆடுவோர் ஆடலாம் பாடுவோர் பாடலாம் என்கிற அமர்வில் நான் பேசுகிறேன். எழுத்தாளர் இந்த நாவல், நான் ஒரு கவிஞர் சுந்தரராஜன் அவர்கள் பேச வருகிற பொழுது நினைத்தேன், பாவம் அவர் ஒரு பெரிய மனிதர், இந்த நாவல் குறித்து அவரை பேச அழைக்கிறார்கள், அவர் படித்திருப்பாரோ அல்லது படித்ததற்கு பிறகு இந்த நாவலை பற்றி பேசுவதற்காக மனமும் வந்து இந்த மேடைக்கு வந்ததை இணைத்து நான் வந்து பெருமைப்பட்டேன். நான் இந்த நாவலை ஒரு மாதங்களுக்கு முன்னதாக படித்துவிட்டு கணேசகுமாரனை தொடர்பு கொண்டு பேசினேன். இந்த நாவலில் கணேசகுமாரன் எழுதியிருக்கிற எழுத்தாளர் அல்லது அந்த சகாதேவன் என்கிற எழுத்தாளன் எதிர்கொள்ளுகிற மூன்று பெண்கள், சகாதேவன் என்கிற எழுத்தாளரின் மனச்சிக்கல்கள், நிறைய மனக்குழப்பத்தில் இருக்கிற ஒரு தமிழ் எழுத்தாளன் என்ன மாதிரியான விடயங்களை பார்க்கிறான் என்கிற வகையில் இந்த நாவல் கட்டியமைக்கப்பட்டிருக்கிறது. என்னளவில் நாவல் எழுதப்பட்டிருக்கிற மொழி அல்லது அது பக்கங்கள் ரீதியாக தொழில்நுட்ப ரீதியாக கட்டமைக்கப்பட்ட விதத்தில் கணேசகுமாரன் மிகவும் இந்த நாவலில் ஒரு வெற்றியடைந்த தன்மைக்கு வந்திருக்கு. ஏன்னா அவருடைய முதல் நாவல்கள் மெனிஞ்சியமோ போன்ற நாவல்கள் ரொம்ப வாசிக்க முடியாத ஒரு மொழியில் அல்லது வாசிப்பதற்கான தன்மைகளை ஒரு வாசகரிடம் ஏற்படுத்தாத ஒரு எழுத்து முறை கணேசகுமாரனிடம் இருந்தது. இந்த நாவல் அப்படியானது கிடையாது. பொதுவாக எல்லாரும் பேசிவிட்டார்கள். ஒரு மதிபாரதி, சரிதா, எழுத்தாளனுடைய மனைவி போன்ற மூன்று பெண்கள் தொடர்பாக எல்லோரும் பேசிவிட்டார்கள். மிகவும் நல்ல கூட்டமாக இது அமைந்திருந்தது. என்னளவில் சகோதரி நாச்சியாள் சுகந்தி அவர்கள் இந்த புத்தகம் குறித்து என்ன பேசப்போகிறார் என்பதுதான் நேற்றைக்கு இரவு நானும் வேல்கண்ணனும் பேசிய ஒரு கூட்டமாக மாறியிருந்தது ஒரு பேருந்தில். எனக்கு தெரியும் இந்த நாவலை மிக காட்டமாக மிகவும் கடுமையாக எதிர்க்கக்கூடிய அனைத்து தரவுகளோடும் நாச்சியாள் சுகந்தி அவர்கள் இந்த மேடையில் தரையிறங்குவார் என்று நம்பினேன். அப்படித்தான் நடந்திருக்கிறது. ஏனென்றால் நாச்சியாள் சுகந்தியை விட்டு தமிழக அரசியலில் யார் பெயரையெல்லாம் விட்டு இப்பொழுது பேச முடியாத சூழலில் இருக்கிறோமோ அதுபோல இந்த கூட்டம் இறுதி வரையிலும் அகரமுதல் வரையிலும் நாச்சியாள் சுகந்தியை பேசித்தான் கடக்க வேண்டியதாக அமைந்திருந்தது. பொதுவாக கணேசகுமாரனின் மீது இருக்கிற ஒரு நோய்மையான முகம் அல்லது அவருடைய வலி நிறைந்த முகநூல் பதிவுகள் எனக்கு தெரியும். அவரை நான் ஒரு முறை அவரோடு ஒரு விடுதியில் ஒரு இரவு முழுக்க பேசி கழித்தோம் மதுரையில். மனிதன் பாவம் நிறைய வலிகளை மாத்திரைகளால் எதிர்கொண்ட ஒரு மனிதனாக இருந்தார் அந்த காலகட்டத்தில்.
இப்படியான ஒரு நாவல் அவருக்கு சில இளைப்பாறுதலாக கூட அமைந்திருக்கலாம். அவருடைய எழுத்து பயணத்தில் ஒரு இளைப்பாறுதலாக நான் அதை பார்க்கிறேன். இது கணேசகுமாரனுக்கு தேவையா? கணேசகுமாரன் வந்து இந்த கதைகளை ஏன் எழுதுகிறார் என்கிற இடங்களை கடந்து மிஷன் காம்பவுண்ட் மாதிரியான ஒரு சிறுகதை தொகுப்பை எழுதிய கணேசகுமாரன் தான் இதையும் எழுதுகிறார் என்கிற பொழுது ஒரு அதிர்ச்சி இருக்கிறது. அல்லது ஏன் இந்த மனிதன் இந்த மாத்திரைகளை இப்பொழுது சாப்பிடுகிறான், இந்த மாத்திரைகளை இப்பொழுது சாப்பிடுகிற தேவை கணேசகுமாரனுக்கு இந்த இலக்கிய வைத்தியசாலையில் இல்லையே என்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு சிந்தனை வரத்தான் செய்தது. ஆனால் கணேசகுமாரன் என்கிற எழுத்தாளன், இந்த எழுத்தாளன் என்கிற தொகுப்பில் எடுத்துக்கொண்ட ஒரு விடயம் வந்து என்னளவில் நான் இதை வந்து ஒரு பின்காலனிய தேசத்தினுடைய ஒரு எழுத்தாளன், அல்லது இந்த மூன்றாம் உலக நாடுகளில் வாழக்கூடிய ஒரு எழுத்தாளன், அல்லது தமிழ் மொழியில் எழுதக்கூடிய வாசிக்கக்கூடிய 400 பேரில் 400 பேரையும் எழுதுகிற ஒரு மொழியில், 400 பேருமே இலக்கியத்திற்காக மாறி மாறி முகங்களோடு ஒன்று கூடுகிற ஒரு மொழியில் எழுதுகிற எழுத்தாளனுடைய மனச்சிக்கல்களை நான் இதில் பார்க்கிறேன். பொதுவாக அந்த மதிபாரதி என்கிற ஒரு பாத்திரம் குடும்ப சிக்கல்களிலிருந்து எழுத்தாளனிடம் போகிற பொழுது எழுத்தாளன் அதை பயன்படுத்துகிறான் என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இங்கு இருந்தது. என்னளவில் எழுத்தாளன் எல்லாவற்றையும் பயன்படுத்துகிற ஒரு மனிதனாகத்தான் இந்த சமூகத்தில் இருக்கிறான். எழுத்தாளனை சமூகம் பயன்படுத்துமாக இருந்தால் மதிபாரதிகள் எழுத்தாளர்களை நோக்கி வந்திருக்க மாட்டார்கள். சமூகம் எழுத்தாளனை பயன்படுத்த வேண்டுமே தவிர எழுத்தாளன் சமூகத்தை பயன்படுத்துவதுதான் சமூகத்தின் அபாயம் நிறைந்த ஒரு சூழல். ஆக இதில் கணேசகுமாரனுடைய மொழி என்னளவில் ரொம்ப கூர்மை அடைந்திருக்கிறது, அல்லது வேறு ஒரு தன்மைக்கு பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய மெனிஞ்சியமோ போன்ற ஒரு தொகுப்பை என்னால் 3 பக்கங்களுக்கு மேல் வாசிக்க முடியாத ஒரு இடம் இருந்தது. ஏன்னால் அது அவருடைய வாழ்வனுபவம் சார்ந்த ஒரு கதையா, ஒரு நாவலாக, அது குறுநாவலாக இருந்தது. யாவரும் பதிப்பகம் வெளியிட்டிருந்தது. ஆனால் அதை என்னால் வாசிக்க முடியவில்லை. நான் அவரிடம் நேரடியாக கூறினேன், அதை நான் படிக்க முடியவில்லை என்னால் அப்படி என்று. ஆனால் இந்த தொகுப்பில் ஒவ்வொரு பக்கத்தையும் புரட்டுகிற பொழுது நான் சரியாக ஒரு மணித்தியாலத்திற்குள் வாசித்து முடித்த இந்த புத்தகத்தில் அவருடைய எழுத்து சொல்லும் முறை, சொல்லும் பாங்கில் அவர் வந்து மிகவும் வெற்றி அடைந்திருக்கிறார். என்னளவில் இந்த இளைப்பாறுதல் என்கிற இந்த எழுத்தாளர் என்கிற விருட்சத்தில் கணேசகுமாரன் இளைப்பாற வேண்டும். ஆனால் இனிமேல் கணேசகுமாரனால் ஒரு எழுத்தாளனை போல ஒரு பிரதியை இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு எழுத தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நீங்க ரெஸ்ட் இன் பீஸ். நீங்க வந்து இதுல வந்து விடுபட்டு திருப்பி புதிய ஒரு மனிதனாக பிறக்க வேண்டும். நான் புதிய, அதாவது ஜரதுஷ்ட்ரா, நீட்சையினுடைய ஜரதுஷ்ட்ரா நாவலில் ஒருவன் மேலே போய்விட்டு கீழே வருவான், கீழே வந்து பேட்டரி சாச்சிறங்குவதை போல இறங்கிவிட்டதுக்கு பிறகு திருப்பி மேலே போவான். அதுபோல இப்பொழுது மேலிருந்து கீழே வந்திருக்கிற கணேசகுமாரன், எழுத்தாளர் என்கிற நாவலில் வந்திருக்கிற கணேசகுமாரன் மீண்டும் மேலே போக வேண்டும், மேலே போக வேண்டும் என்ற பிரதியினுடைய மதிப்பீட்டில் சொல்லவில்லை. இது அவருக்கான ஒரு மன இளைப்பாறுதல், இது ஒரு விளையாட்டு. நான் பகுதியாக சொன்னேன் நேற்றைக்கு வேல்கண்ணனிடம், இந்த நாவல் குறித்து அவ்வளவு எல்லாம் பேச வேண்டிய தேவை கிடையாது, ஆனால் விரிவாக அதை பேச வேண்டிய இடம் இருக்கிறது. நான் பகுதியாக சொன்னேன், கோயம்பேட்டிலிருந்து உளுந்தூர்பேட்டை தேநீர் கடை வரைக்கும் ஒரு பயணத்தில் படிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இது இருக்கும். ஒரு வாசகனுக்கு கண்டிப்பாக இது இருக்கும். ஆனால் அவன் இதை படிக்கிற பொழுது அவன் வந்து ஒரு வாழ்வு அனுபவத்தை, ஒரு உலகத்தை, ஒரு எழுத்தாளனை, அந்த சரிதா என்கிற மதுபாரதி என்கிற பெண்ணை, இது எல்லாத்தையும் பார்ப்பான். ஆனால் எழுத்தாளனுடைய மூளைக்குள் இருக்கிற பெண் பற்றிய சபலம் சகாதேவன் என்கிற பாத்திரத்தினூடாக அந்த சரிதாவை அவன் சுற்றி வளைக்க போடுகிற திட்டங்களை முறியடிக்கிற அந்த சரிதா என்கிற பாத்திரம் மிகவும் கனகச்சிதமாக படைக்கப்பட்டிருந்தது. என்னளவில் ஒரு குழம்பி போன தமிழ் எழுத்தாளனின், அதாவது இன்னும் சொல்ல போனால் 21ஆம் நூற்றாண்டின் 17வது ஆண்டில் தமிழ் தெருக்களில் நடந்து போகிற எந்த மதிப்புகளுமற்ற தாடியும் ஜோல்னாப்பைகளும் நழுவி கீழே விழுந்து போன எழுத்தாளன் என்கிற ஒரு அடையாளத்தோடு வாழுகிற ஒரு தமிழ் எழுத்தாளனுடைய மனக்குழப்பங்கள் தீராத பெருமைக்காகவும் தீராத வேட்கையோடும் எழுதுகிற ஒரு தமிழ் எழுத்தாளனின் கிட்டத்தட்ட இந்த நகர வாழ்வு அவனுக்கு அளித்த மனச்சஞ்சலங்களை, சபலங்களை, பாலியல் வேட்கையை, குடும்ப சிக்கல்களை அவன் எப்படி பயன்படுத்திக் கொள்ளுகிறான், இந்த இவ்வளவு வாழ்வுக்குள் இருந்த அரசியல் பொருளாதார நெருக்கடிகள் எப்படி இந்த சமூகத்தை காவு வாங்குகின்றன என்று இந்த நாவலை பேசலாம். அது ஒரு விரிவான கூட்டத்தில் நான் பேச விரும்புகிறேன். அதுவரைக்கும் இந்த மரத்தில் கணேசகுமாரன் இளைப்பாறட்டும். ஆனால் இனிமேலும் இந்த மரத்தில் ஒரு கிளை கூட கணேசகுமாரனிடமிருந்து வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அவருக்கு ஒரு புதிய வேர் இருக்கிறது, புதிய பாங்கு இருக்கிறது, புதிய விதை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.